கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வேதவசனம் பிரசங்கி 10ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். செத்த ஈக்கள் தைலக்காரனுடைய பரிமள தைலத்தை நாறி கெட்டு போக பண்ணும். ஞானத்திலும் கனத்திலும் பேர் பெற்றவனை சொற்ப மதியீனமும் அப்படியே செய்யும். தேவன் மகிமை உண்டாவதாக. இந்த வசனத்தை பார்த்தீங்கன்னா அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்ம படிச்சோம் புரிஞ்சு எல்லாத்துக்கும் புரியும். ஆக்சுவலாக நமக்கு ஒரு தைல குப்பு ஒரு வாசனை திரவியம் இருக்கு, அதில் ஈ செத்து போச்சுன்னா மொத்தமே அதுக்கு நாரி கெட்டு போக போகுது. நல்ல ஒரு மனம் வீசக்கூடிய தைலம் தான், நல்ல மனம் தான். ஆனால் ஒரு ஈ செத்து போய் போகும்போது அது நாற்றம் எடுத்து மொத்தமே தூர போயிடுது. அதே மாதிரி என்ன போட்டிருக்காரு, ஞானத்திலும் கனத்திலும் பேர்பட்டவனை சொற்ப மதியமும் அப்படி செய்யும். நம்ம லைஃப்லையுமே கர்த்தர் அறிஞ்சு வரும்போது எல்லாருமே நல்லா பரிசுத்தமா இருப்பாங்க, நல்லா பரிசுத்தமாக இருப்பாங்க, நல்லா வேதம் படிச்சு நல்லா தேவனுக்கு பிரியமா இருப்பாங்க. ஆனா சின்ன மதியீனம் அவங்கள்ட்ட இருக்கும். ஏதோ ஒரு கோபமோ, ஏதோ ஒரு பகையோ, ஏதோ ஒரு பாவமோ, ஏதோ ஒன்று சின்னதாக இருக்கும். அந்த சின்ன பாவம் மொத்த உங்களையே நீங்க தகுதி இல்லாதவங்களா ஆக்கிறோம். தேவனுக்கு முன்பாக தகுதி இல்லாதவங்க ஆக்கிறோம். இந்த தினத்துல அது எந்த குறை இருக்குன்னு அந்தந்த நபருக்கு கண்டிப்பா தெரியும். நம்மள்ட்ட என்ன குறை இருக்கு தனிப்பட்ட வாழ்க்கையில அது அவங்களுக்கு தெரியும். இன்னைக்கு நம்ம வந்து ஒப்புரவு கொடுப்போம். ஆண்டவர், இந்த காரியத்தில் நான் ஒரு குறைவுல இருக்கேன், ஏதாவது பாவமோ இல்லை ஏதாவது ஒரு வைராக்கியங்களோ ஏதாவது ஒரு பாவங்கள் நம்மளோட நம்ம தொடர்ந்து வருது, நான் விட முடியாமல் இருக்கிறேன், சின்ன பாவமா இருக்கலாம். அப்படி இருக்கும் இன்னைக்கு நம்ம அறிக்கையிட்டு விடுவோம். அது வந்து எந்த ஒரு உங்க வாழ்க்கையில எதுவுமே கெட்டு போக விடாதபடி, உங்க வாழ்க்கையை நீங்க தகுதியில்லாம ஆக்கி விடாதபடி, எந்த பாவத்துக்கு இடம் கொடுக்காதபடி ஒரு பரிசுத்தமாக தேவனுக்கு பிரியமாக ஒரு மனவீசுற வாழ்க்கையை நம்ம வாழ்வோம். தேவன் நம்மளை பயன்படுத்துவார். அவர் தேவன் பயன்படுத்துவார். நம்ம மூலமாக தேவன் நாம் மகிமைப்படணும், நாம் மனம் வீசணும். அதுக்கு தேவனுக்கு நமக்கு நம்ம ஒப்பு கொடுப்போம். அது பூமியில சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்வோம், பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்துவோம். தேவன் தான் கிருபை செய்வாராக. ஆமென்.